நிச்சயமாக அல்லாஹ் மூவரில் மூன்றாம் அவன் என்று கூறியவர்களும் நிச்சயமாக நிராகரிப்பாளர்களாக ஆகிவிட்டார்கள். உண்மையில் ஒரே இறைவனை தவிர வேறு எந்த இறைவனும் இல்லை. இப்போ பைபிளில், அதாவது கிறிஸ்தவர்களில் ஒரு குரூப்பு ஈசா தான் அல்லாஹ் அப்படின்னாங்க, அவங்களும் காஃபிர்ன்ட்டான். இப்போ அது ரெண்டாவது குரூப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இப்போ என்னங்கிறாங்க, அப்போ நாங்கள் மூணுன்னு தானே சொல்கிறோம், அப்போ நாங்கள் தப்பிச்சோமா? டேய் உங்களையும் சேர்த்தி தான்டா சொல்கிறேன், நீங்களும் காஃபிர். மூணு கடவுள் எப்படா ஆக்குறீங்க அல்லாஹ் சொல்கிறோம். இப்போ இந்த மூணு கடவுள் கான்செப்ட் யார் யார் வச்சுருக்கா? ரோமன் கத்தலிக், புரோட்டஸ்டன்ட், இவங்களுடைய கொள்கையெல்லாம் என்ன? மூணு கடவுள். இவங்க இன்றைக்கி என்ன அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டாங்க அப்படின்னா, இங்கிலாந்தில் ஒரு ஆணுக்கும் ஒரு ஆணுக்கும் சர்ச்சில் திருமணம் நடக்குது, ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் சர்ச்சில் திருமணம் நடக்குது. இதே பைபிளில் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருக்குது, அதே ஓரின சேர்க்கைக்காக அழிக்கப்பட்டதாக வரலாறு இருக்குது. புரியுதா? இன்றைக்கி நீங்கள் எப்படி சர்ச்சில் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? இன்றைக்கி ட்ரம்ப் வந்து அதானே கேட்குறாரு. ட்ரம்ப் வந்தவொடனே என்ன சொன்னார்? கல்யாணம் பண்ண முடியாதுன்ட்டு. அதே மாதிரி என்ன சொன்னார்? எவன்லாம் இன்றைக்கி வந்துட்டு நான் ஆம்பளையிலேருந்து பொம்பளை ஆகிட்டேன், நான் பொம்பளையாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்லாம் யாரெல்லாம் இருக்கானோ எல்லாம் வெளியே வாங்கன்ட்டு. ஒரு ஃப்ளைட் ஒன்று கீழே விழுந்துச்சு, ஞாபகம் இருக்கப்பா? அமெரிக்காவில் ஒரு ஃப்ளைட்டு, அமெரிக்காவுடைய ஏர்போர்ட்டில் வந்து ஒரு ஹெலிகாப்டரோடு அப்படியே மோதிச்சு. ஏர்போர்ட்டில் மெயின் ஏர்போர்ட்டில் வந்து மோதிச்சு. என்ன தெரியுமா காரணம்? இவர் வந்தவொடனே போட்ட ஆர்டர் தான். என்ன பண்ணார்னா, இந்த மாதிரி யாரெல்லாம் ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ண, பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க யாரும் கவர்மெண்ட் ஜாப் கிடையாதுன்ட்டாங்க. அதில் டிராஃபிக் கண்ட்ரோலர் ஒருத்தன் இருந்தான், அவன் வேலையை விட்டு போயிட்டான் அந்த அன்னைக்கு. அதனால் என்னாச்சு, அமெரிக்காவுடைய இராணுவ ஹெலிகாப்டரு பேசஞ்சர் ஃப்ளைட்டோட அடிச்சுக்கிச்சு. இருக்கிறதுலே ரொம்ப ஜாக்கிரதையாக ஓட்டுற விமானம் யார்? பேசஞ்சரோட இது இராணுவ விமானம், இராணுவ ஹெலிகாப்டர். என்ன சென்சார் இருக்கும் அதுக்கு. அதைவே இவனு மோத விட்டானுங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஓரின சேர்க்கையாளர்களுடைய அந்த கூட்டம் ட்ரம்ப்பை டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக அது பண்ணுறாங்க. புட்டின் என்ன சொல்லிட்டாரு, எவனாவது ஆம்பளை ஆம்பளை நான் பொம்பளையாக ஃபீல் பண்ணுறேன்னா நேராக வாங்க சாவடிச்சிட்றேன், நீங்கள் இருக்கு உயிர் வாழவே தகுதி இல்லாதவர். அப்போ அல்ல என்ன சொல்கிறான், ஈசா தான் அல்லானாலும் சாவடிச்சிருவேன், மூணு கடவுள்னு சொன்னீங்கனாலும் நீ காலி, காஃபிர் தான், நரகத்தில் போட்டுருவேன். அல்ல சொல்கிறான், தாம் இவ்வாறு கூறுவதிலிருந்து அவர்கள் விலகி கொள்ளவில்லை என்றால் இத்தகைய நிராகரிப்பாளர்கள் அனைவருக்கும் துன்புறுத்தும் தண்டனை கொடுக்கப்பட்டே தீரும். இந்த காஃபிர்களும் நரகத்துக்கு தான் போவாங்க. அவ்வாறு இருக்க அவர்கள் அல்லாவின் பக்கம் மீண்டு அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கோரிட வேண்டாமா? மேலும் அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பவனும் மன்னிப்பு வழங்குபவனும் மா கருணையாளனும் ஆவான். அது அல்லாஹ் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? திரும்புங்க, இஸ்லாத்தை நோக்கி திரும்புங்க, கரெக்டான கொள்கை நோக்கி. குறைஞ்ச ஃபஸ்ட்டு ஆஃபர் என்னன்னா சொன்னான், ஒரு 10,000க்கு முன்னாடி பார்த்தோம்ல, அல்லாஹ் என்ன சொன்னான், தௌராத்தில் இருக்கிறதையாவது ஃபாலோ பண்ணுங்கப்பா, இஞ்சியில் இருக்கிறதையாவது ஃபாலோ பண்ணுங்கப்பா. இப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், மன்னிப்பு கேட்டு இஸ்லாத்துக்கு வாங்க, ரசூல்லா இருக்காங்களே கண்ணு முன்னாடி, வாங்கலை அவங்களோட சேருங்களே அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி இந்த கிளைம் வந்து நாம் வைக்கிறது அருகதை கிடையாது. நல்ல கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடனே கேட்போம். இயேசு வந்து கடவுள் இல்லை இறைத்தூர்னு தானே சொல்கிறாங்க, அப்போ அந்த கிறிஸ்தவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்க சொல்லுங்கள், தொழுவு சொல்லுங்கள், நாங்கள் கஷ்டப்பட்டு தொழுவு சொர்க்கம் வாங்குகிறோம், அவங்க நோகாமல் வாங்கணுமா அப்படின்னு கேட்குறோம். அதான் நம்ம ஆளுங்களுடைய ஆர்கியூமெண்ட்டு. அதில் என்ன அப்படின்னா, முதல்ல நாம் இஸ்லாத்தை ஏற்கணும். நம்ம முஸ்லீமாக பிறந்திருக்கோம், ஆனால் நம்ம இஸ்லாத்தை இன்னும் ஏற்கலை.